வாழ்க வளமுடன். இப்படி ஒரு பெரியவர் வாழ்த்துவார், வாழ்க வளமுடன் என்று. சிலர் வேறு விதமாக வாழ்த்துவார்கள், 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பார்கள். வாழ்க வளமுடன். முதலில் வாழ்க, நீங்கள் வாழ்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும். எப்படி வாழ்வது? வளமுடன் வாழ வேண்டும். வளம் என்றால் அதற்கு பலவிதமான பொருள்கள் உண்டு. மண் வளம். மண் வளம் நன்றாக இருந்தால் அங்கே வரக்கூடிய பயிர்கள் செழிப்பாக செழிப்பாக வளரும். வளம், அதுதான் வளம், மண் வளம். மனவளம், மனதிலே எந்த விதமான கவலைகளும் இல்லாமல் சுதந்திரமாக சிந்திக்கக்கூடிய அந்த மனவளம் இருந்தால் வாழ்க்கை செம்மையாக இருக்கும், மிக மிக சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு மனதிலே எந்த விதமான குறைபாடுகளும் கவலையும் இருக்காது. அதனால் அவர்கள் மிக மிக சுதந்திரமாக செயல்படுவார்கள், நினைத்த இடத்திற்கு போவார்கள். பொருள் வளம். பொருள் வளம் இருந்தால் உலகத்தையே சுற்றி வரலாம். அதற்கு நல்ல மனவளமும் வேண்டும், உடல் வளமும் வேண்டும். பொருள் வளம், அதற்கு உழைக்க வேண்டும். அந்த உழைத்து சேர்த்த செல்வத்தை வளமாக்கி பெருக்கி அதை நாம் பயன்படுத்துவது, அதுதான் பொருள் வளம். இப்படி வாழத் தெரிந்தவர்கள் வளமுடன் வாழ்வார்கள், உடல் நலமுடன் வாழ்வார்கள் என்பதுதான் கருத்து. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துகள் இருக்கும். வாழ்க வளமுடன் என்று சொன்னால் அவரவர்கள் கருத்தை அவரவர்கள் சொல்வார்கள். நான் இப்படித்தான் சிந்தித்தேன். அதனுடைய வெளிப்பாடு தான் என் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நான் இந்த வாழ்க வளமுடன் இணைத்து பேசுகிறேன். மனவளம், உடல் வளம், பொருள் வளம் இவைகள் இருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வளமுடன் இருக்கும், செழிப்பாக இருக்கும், செம்மையாக இருக்கும் என்று சொல்லலாம். இதுதான் வாழ்க வளமுடன். பிறரை வாழ்த்தும் பொழுது வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தினால் அவர்கள் வாழ்க்கை வளமுடன் இருக்கும். எனவே நாமெல்லாம் தெரிந்து கொண்டால் எல்லோருக்கும் வாழ்த்தும் பொழுது வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தலாம். இதுதான் இந்த இரவு பதிவாக இருக்கும். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். வானத்திலே பிறை நிலா இருக்கிறது, அது நம்மால் பார்க்க முடிகிறது. நான் வானத்தை பார்ப்பது மிக மிக விருப்பமான செயல். பிறை நிலா. கனிம வளம் இதையும் நாம் சேர்த்து கொள்ளலாம். இந்த வாழ்க வளமுடன் என்பதில் கனிம வளத்தையும் நாம் சேர்த்து கொள்ளலாம். ஏனென்றால் ஒரு நாடு செழிப்பாக இருக்க வேண்டும் என்றால் அங்கே அந்த நாட்டிலே கனிம வளங்கள் இருக்க வேண்டும். கனிம வளம் என்றாலே மண்ணுக்குள் இருப்பதுதான். எப்படி மண் வளம் தேவையோ அதுபோல கனிம வளமும் தேவை. இதையும் நாம் சேர்த்து கொள்ளலாம்.